Hi friends, welcome to Kanakasadupangarai official. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அதை பார்த்தீங்களா, தூதுவளை கீரை வந்தது வாசலில் ரெண்டு கட்டு. இந்த கீரை வந்து நாற்பது ரூபா. அதில் வந்து எல்லாத்தையும் ஆஞ்சி இலை இலையாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த கட்டு கீரையை வச்சு நம்ம இன்றைக்கி தூதுவளை தொக்கு தான் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதை பார்த்தீங்களா, நம்ம அஞ்சனப்பட்டியில் இருக்கிற பொருட்களை வச்சு தான் நம்ம இன்றைக்கி தொக்கு பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது ஒரு வானம் அடுப்பில் போட்டுருக்கேன். அடுப்பில் நல்லெண்ணெய் குத்திருக்கேன். அது நல்லா காஞ்சிடுத்து. இப்போது இந்த தொக்குக்கு தேவையான பொருட்கள்லாம் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது நம்ம இதில் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். நான் இப்போது இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துக்க போகிறேன். மல்லி, கடலப்பருப்பு நல்லா ஒரு ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன். நம்ம அஞ்சனப்பட்டியில் இருக்கிற சாமானே தான், ரொம்ப சூப்பராக இருக்கும். வெந்தயம் கால் ஸ்பூன், மிளகு பாருங்கள், மிளகு ஒரு அரை ஸ்பூன், ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன், ஒரு ஆறு காஞ்ச மிளகா போட்டுக்க போகிறேன். இந்த அளவுக்கு புளி எடுத்துட்டுருக்கேன். புளியையும் நம்ம பிச்சு பிச்சு இதில் போட்டுக்கலாம். போட்டு இதெல்லாம் நல்லா ட்ரை நல்லா வறுத்துக்கலாம் எண்ணெயில். இந்த தூதுவளை கீரை கிடைக்கும் போது வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ரொம்ப சளிக்கு நல்லது. அறுத்துன்னு வரலாம். தூதுவளை கீரையில் நம்ம ரசம் வைக்கலாம், சூப்பு வைக்கலாம், தொகையில் அரைக்கலாம், வந்து நல்லா வதக்கிட்டு வத்த குழம்பு மாதிரி பண்ணலாம். நல்லா வதக்கிட்டு வத்த குழம்பு பண்ணலாம். இது அந்த மாதிரி நான் இன்றைக்கி தொக்கு மாதிரி பண்ணி வச்சிருந்தோன்னா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு யூஸ் ஆகும் நம்மளுக்கு. அதனால் தொக்கு மாதிரி பண்ணி அதை சாதத்தில் போட்டு கலந்து சாப்பிட்லாம். இட்லி தோசைக்கும் வச்சுக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது நாம் இதை நல்லா இப்போ இந்த கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா வதக்கின்ட்டு அதுலேயே நம்ம இது கூட உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வெங்காயம் பூண்டு எல்லாம் சேர்த்துக்கலாம். நான் அதெல்லாம் சேர்த்துக்கல, அதனால் நான் வந்து இப்படி தான் பண்ணுறேன். இது கூட நம்ம பெருங்காயம் சேர்த்துக்கணும். அந்த இது இந்த சாமான் கூடயே போட்டு நம்ம அந்த தூதுவளை கீரையை நல்லா வதக்கி எடுத்துட்டு எல்லாத்தையும் ஒட்டுக்காக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம தொக்குக்கு கலர்ற மாதிரி கிளம்பினோம் கலரினோம்னா சூப்பரான தொக்கு ரெடி ஆகிடும். இப்போது இது நல்லா வறுபடட்டும். வறுபடட்டும், பெருங்காயம் சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு நல்லா வறுபட்டுடுத்து. இப்போ இதில் நல்லா பெருங்காயம் நல்லா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டுருக்கேன். நல்லா வாசனையாக இருக்கும். பெருங்காயம் எவ்வளோக்கு எவ்வளோ சேர்க்குறோமோ அவ்வளோ நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம வெங்காயம் பூண்டு சேர்க்கல, அதனால் பெருங்காயம் சேர்த்தா நல்லா வாசனை தனியாக எடுத்து கொடுக்கும். இப்போது இதுலேயே நம்ம இந்த தூதுவளை கீரை ஆஞ்சி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா சுருளை வதக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராகிடும். இது போட்ட நிமிஷமாக வதங்கிடும். கொஞ்சமாக எடுத்து பாருங்கள், இப்பயே தெரியறதா உங்களுக்கு? இது கூட நம்ம உப்பு சேர்த்து வச்சு அரைச்சிட்டு கலர்லாம். இதுக்கு நல்லா வதங்கட்டும். பார்த்திங்கன்னா நம்ம கீரை இருக்கிற இடமே தெரியல, நல்லா சுருண்டு வதங்கிடுது. இப்போது நம்ம இதை ஆஃப் பண்ணிக்கலாம். இதுலேயே நம்ம நம்மளோட இந்த தொக்குக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்துட்டோம்னா நல்லது உடம்புக்கு. அதனால் கல் உப்பு, சால்ட்டை விட கல் உப்பு நல்லது. கல் உப்பு சேர்த்துட்டுருக்கேன். இப்போது இதை நல்லா ஆற வச்சுட்டு நம்ம அரைச்சிட்டு திருப்பி இதே வானாலேயே நல்லெண்ணெய் குத்தி கடுகு போட்டு வதக்க போகிறோம். அது எப்படின்னு பார்க்கலாம். இப்போது இதை நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிறேன். இது நல்லா ஆறட்டும். ஆறினதுக்கப்புறம் நம்ம அரைச்சிக்கலாம்.
இப்போது நம்ம வதக்கினது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துன்ட்டோம். இப்போது நம்ம இதை நல்லா அரைச்சிட்டு பார்க்கலாம். நல்லா நம்ம மூணு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு நம்ம திருப்பியும் வானால எண்ணெயை வச்சு கடுகு போட்டு மஞ்சள் பொடி போட்டு பெருங்காயம் போட்டு வதக்கி இதை கலரும்போது பார்க்கலாம். இப்போது இதை நான் அரைச்சின்னு வந்துடுறேன். நம்ம வறுத்து வச்சதெல்லாம் போட்டு சூப்பராக ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சின்ட்டோம். இப்போது ஒரு வானால நல்லா ஒரு ஐம்பது அளவுக்கு எண்ணெய் குத்தி வச்சுருக்கேன். எண்ணெயும் நல்லா காஞ்சின்னு இருக்கு. இப்போ இந்த தொக்கை போட்டு நம்ம கலரிட்டோம்னா நம்மளுக்கு சூப்பரான தொக்கு ரெடி ஆகிடும். இப்போ எண்ணெய் காஞ்சின்னு இருக்கு. இப்போ இதில் நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிக்கட்டும். கடுகு நல்லா வெடிக்கிறது. நம்ம எண்ணெய் தான் வந்து அரைக்கும் போது பெருங்காயம் போட்டாலும் எண்ணெயில் கொஞ்சம் பெருங்காயம் போட்டோம்னா அது தனி வாசனையாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். எனக்கு அப்படி தான் ஃபீல் ஆகும். இப்போது அதே எண்ணெயிலேயே அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். போட்டுன்ட்டு நம்ம அரைச்சி வச்சதை அதில் போட்டு அப்படியே நம்ம கலரிட்டோம்னா நம்மளோட தொக்கு சூப்பராக ரெடி ஆகிடும். இந்த பார்த்தீங்களா, நான் இப்பயே கலர்றதுக்கு முன்னாடியே டேஸ்ட் பண்ணாங்க, உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு. ரொம்ப சூப்பராக இருக்குது, சான்ஸே இல்லை. கலராதையே அவ்வளோ சூப்பராக இருக்குது. இன்னும் நம்ம எண்ணெயில் போட்டு கலரினோன்னா எப்படி இருக்கும்னு நீங்களே பாருங்கள். இப்போது நான் இந்த மிக்சி ஜாரில் இருக்கிறதெல்லாம் ஃபுல்லாக வழிச்சு அதில் போட்டுட்டு சிம்மில் வச்சுட்டு போட்டுட்டு உங்களோட ஷேர் பண்ணுறேன். மிக்சி ஜார்லேருந்து எல்லாத்தையும் எடுத்து போட்டாச்சு. எப்படி வந்து எப்படி அல்வா மாதிரி திரண்டு வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி நல்லா தொக்கா எண்ணெய் பிரிஞ்சு கலரி வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ மெடிசன் வேல்யூ இந்த கீரை. ரொம்ப கிடைக்கும் போது வாங்கிக்கோங்க. எனக்கு வந்து இங்கெல்லாம் நம்ம வீட்டு தோட்டம் பெருசாக இருந்தாலும் வேண்டாத செடியெல்லாம் தான் வளர்றது விழிஞ்சு இந்த மாதிரி நம்ம கொண்டு வந்து வச்சா கூட அந்த கன்று வளர மாட்டேங்கிறது. தூதுவளை கன்று நானும் நிறைய தடவை ட்ரை பண்ணியிருக்கேன், கடை வளரவே இல்லை. அதனால் இன்றைக்கி வாசலில் வந்தது, அதனால் வாங்கினேன். இந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரி கீரை கிடச்சிதுன்னா வந்து இந்த மாதிரி தொக்காக பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம தொகையில் அரைச்சாலும் ரசம் பண்ணாலும் ஒரு நாள் தான் சாப்பிட்லாம். இந்த மாதிரி தொக்காக இருந்ததுன்னா நம்மளுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெண்டு மூணு நாள் வச்சுன்னு சாப்பிட்லாம். அதுக்காக தான். இப்போது இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வளர் வ எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வர வரைக்கும் நல்லா கலரி ஆறினதுக்கப்புறம் ஒரு டப்பாவில் போட்டு வச்சுட்டோம்னா சூப்பராக இருக்கும் நம்மளுக்கு. இப்போது இது நல்லா அல்வா மாதிரி திரண்டு வரட்டும். இது பாருங்கள், இப்பயே எண்ணெய் கக்கின்னு வருது பாருங்கள். வாவ், சூப்பராக. அதை பார்த்தீங்களா, நம்மளோட சூப்பரான தூதுவளை கீரை தொக்கு ரெடி ஆகிடுது. பார்த்தீங்களா? இதை இப்போ அப்படியே எடுத்து நம்ம ஒரு கப்பில் வச்சிடலாம். சூப்பராக இருக்கும். எவ்வளோ எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கா? இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கலாம். நம்மளோட தூதுவளை தொக்கை நான் இந்த மாதிரி ஒரு குட்டி பாத்திரத்தில் மாற்றின்ட்டேன். இந்த மாதிரி எண்ணெய் மிதக்க இருந்ததுன்னா தான், ஈரம் இல்லாத பாத்திரத்தில் போட்டு வைங்க. இந்த மாதிரி எண்ணெய் மிதக்க இருந்ததுன்னா தான் தொக்குலாம் வீணாக போகாது. அதனால தான் கொஞ்சம் எண்ணெய் செலவானாலும் வந்து உங்களுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், வீணாகவும் போகாது.
சூப்பராக இருக்கும். அதனால் நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதில் வந்து வெங்காயம் பூண்டுலாம் போட்டு வச்சோம்னா நம்மளுக்கு வந்து அதெல்லாம் வச்சுட்டு சாப்பிட முடியாது, அது ரொம்ப நாளும் இருக்காது, அது வந்து கெட்டு போயிடும். அதனால் வெங்காயம் பூண்டு இல்லாதையே இப்படியும் பண்ணலாங்கிறதுக்காக தான் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.